அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தஞ்சு நாட்களாக A L P அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோதிட பயிற்சி வகுப்பு ஆன்லைன் மூலமாக நடந்துகிட்ருக்கு. இந்த வகுப்பு எனக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. நான் வந்து ரொம்ப சாதாரணமாக தான் சரி இது ஏதோ தெரிஞ்சுக்கலாம், நம்ம ஏதோ ஒரு வகையில் பயன்படியும் படம் பயன்படும் தான் கலந்துக்கிட்டேன். ஆனால் இந்த வகுப்பு வந்து காலையில் நாலு முப்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பித்து ஆறு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பயிற்சி வகுப்பாகவும், அதன் மேலே மாணவர்களுக்கு ஏற்படும் கேள்விகளுக்கு வினாக்கள் சொல்லும் விதமாகவும் ஆரம்பித்தது. இந்த வகுப்பு வந்து ஒரு சாமானிய மக்கள் கூட வாழ்க்கையில் தன்னுடைய கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும், நிகழ்காலத்தில் எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத நடந்துக்கணுங்கிறதையும் சொல்லி கொடுக்குற ரொம்ப மிகச்சிறந்த வகுப்பாக இந்த வகுப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதை நமக்கெல்லாம் கொடுத்த திரு pothuvudaimoorrthy ஐயா வந்து அவருடைய குழுவின் மூலமாக அந்த குழு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் காலையில் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் அனைவருக்கும் புரியும் வண்ணம், கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் அந்த வகுப்பில் இருக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் புரியும் வண்ணம் ரொம்ப நேர்த்தியான வகுப்பு அது. அது ஒவ்வொரு வகுப்பும் நம்மளுக்கு கண் முன்னால் நிற்கிது. இது எப்படியெல்லாம் நகர்ந்து வந்திருக்கோன்னு பார்க்குறோம். இந்த வகுப்பில் இன்னொரு முத்தாய்ப்பாக என்ன நடக்குதுன்னா, அந்த வகுப்பு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பயிற்சியாளர் ஒரு கோச் கொடுக்குறாங்க. என்னுடைய கோச்சாக திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா, நான் அவர் முகம் கூட பார்த்ததில்ல. டெய்லி இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்கிட்ட கூப்பிட்டு இன்றைக்கி என்ன நடந்ததுங்க, இது இப்படி பண்ணுனா நல்லாயிருக்கும், இந்த விஷயத்தை இப்படி புரிதல் பண்ணிக்கங்கன்னு சொல்லி ரொம்ப எளிமையாக ஒரு தாயுள்ளத்தோடு அணுகி முன்னேற் போல நின்று எனக்கு வழிகாட்டியிருக்காரு. இதையெல்லாம் எனக்கு இந்த இறைவன் அருளால் எனக்கு இதை அருளிய திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அவர் சார்ந்த குழுவினர்களுக்கும் என் வாழ்நாள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் வரும் காலங்களில் ஏதோ ஒரு வகையில் ஒரு பொது காரியத்தில் இவங்களோட நின்று நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறேன். வாய்ப்பு இருந்தால் நான் கலந்துக்கிறேன். எனக்கு மனமார்ந்த நன்றி அனைவருக்கும், இதை சொல்லிக் கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பயன்பெறணும். நான் சார்ந்திருக்கிற குடும்பம், உறவினர்கள், உற்றார், நண்பர்கள் அனைவரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயங்களை ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்த இந்த வகுப்பு வந்து உண்மையாகவே வந்து ஒரு போற்றுதலுக்குரியது தான். அது நன்றியுடன் ஓனவை நான் வணங்கி ஏற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.